வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் வார அளவில், அதாவது ஆகஸ்ட் 25, 2025 முதல் ஆகஸ்ட் 28, 2025 வரை ட்ரெண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 28, 2025 மாத எக்ஸ்பைரி ஆன கடைசி நாள். இப்போ போன வாரம் எப்படி க்ளோசிங்கில் இருந்துச்சு, எப்படி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 24,898.20 முடிஞ்சது. பர்ஃபார்மன்ஸ் வந்து என்னுடைய ஃபார்முலா அப்படி நல்ல பெர்ஃபார்மன்ஸு. ஏன்னு கேட்டால் இது வந்து போன அதாவது அதற்கு முந்தைய வார கேண்டில் படி இது என்னென்னா செட்டப் படி 24,778 தொட்டு இறங்கியிருக்கணும். ஆனால் அந்த க்ளோசிங் வந்து அந்த mini resistance, weekly mini resistance 24,778க்கு மேலே க்ளோஸ் ஆச்சு. வீக்லி மினி ரெசிஸ்டன்ஸ் நம்பர் 2 24,826க்கு மேலேயும் க்ளோஸ் ஆச்சு. இது ரெண்டுமே பாசிட்டிவ். ஆனால் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா வார அளவிலான மேஜர் ரெசிஸ்டன்ஸ் 25,039 கிராஸ் ஆகி அப்புறம் ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இது ஒன்று தான் மைனஸ் பாயிண்ட்டு. சரி, இப்போ இது என்னென்னா இந்த ரெண்டு இதில் க்ளோஸ் ஆச்சுல மேலே 24,778, 24,826க்கு மேலே க்ளோஸ் ஆனது என்னென்னா ரேலி வந்து 25,745, 25,773 போன்ற அளவுகளை தொடும் என்று காண்பிக்கின்றன. ஆனால் இந்த நிலைகள் நடக்குமா? அது எதை பொறுத்ததுன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு ஏற்கனவே 25% வரி போட்டிருந்தார். இன்னொரு 25% ஆகஸ்ட் 27லிருந்து அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்கிறாரு. அதில் ஏதாவது அவர் பின்வாங்கினாருன்னா, அதாவது போஸ்ட்போன் பண்ணிடுவேன், இல்லை இப்போ வந்து இந்தியாவுக்கு வரி விதிக்க மாட்டேன், அனதர் 25% வரி விதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த நிலைகள் சாத்தியம் ரேலி. அதே சமயம் அவர் வரி விதிச்சார்னா இந்த நிலைகள் சாத்தியமில்லை. இதுதான் இப்போதைய நிலைமை. சரி, இப்போ என்ன ட்ரெண்டுன்னு பார்த்துருவோம். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை கிஃப்ட் நிஃப்டி 25,000 என்ற நிலையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இதுதான் ட்ரெண்டு சைடு. இதற்கு மேல் வர்த்தகமானால் அப் ட்ரெண்ட், அப் டார்கெட் 25,110, 25,190, இது ரெண்டும் சப்ளை ஜோன். இதை தொட்டவுடன் கீழே இறங்க வாய்ப்பு. அதே சமயம் 25,000 கீழே வர்த்தகம் நடந்தால் 24,898, 24,687, 24,607, இது மூணும் டிமாண்ட் ஜோனு. இதை தொட்டவுடன் மேலே ஏற வாய்ப்பு. சரி, இப்போ சப்ளை ஜோனை கடந்து ஹோல்டு செய்தால் ரேலி வந்து 25,481, மேலும் அதற்கு மேலாக 25,745, 25,773 என்ற நிலையில் தொட வாய்ப்பு. அதே சமயம் கீழே டிமாண்ட் ஜோனை உடைத்தால் 24 சரிவு 24,315 வரை தொடரும். இதுதான் நிலைகள். அதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த சந்திப்போம்.